இந்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவுப்படி தென்காசி மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் பணிகள் நடைபெற்று வந்தது. அதன் தொடர்ச்சியாக புதிய வாக்காளர் பட்டியலை சேர்ப்பதற்கும் திருத்தங்கள் மேற்கொள்வதற்கும் சிறப்பு முகாம்கள் தென்காசி மாவட்டத்தில் உள்ள கடையநல்லூர், ஆலங்குளம், சங்கரன்கோவில், வாசுதேவநல்லூர், தென்காசி ஆகிய 5 சட்டமன்ற தொகுதிகளில் இரு தினங்களாக நடைபெற்றது. முகாமில் வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் புதிய வாக்காளர் படிவங்கள் படிவம் 6 நீக்கல் மற்றும் ஆட்சேபனை படிவம் 7, முகவரி மாற்றம் திருத்தங்கள் படிவம் 8 ஆகியவை வழங்கியும் 1/2026 அன்று 18 வயது நிரம்பிய அனைத்து தகுதியான நபர்களுக்கும் தங்கள் பகுதியில் உள்ள வாக்குச்சாவடி அமைவிடத்தில் படிவங்களை நிரப்பி உரிய உறுதிமொழி படிவத்துடன் தேவையான ஆவணங்களுடன் இணைத்து வழங்கலாம் என தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் பொதுமக்களுக்கு கோரிக்கை விடுத்தார். அதன் அடிப்படையில் தென்காசி மாவட்டத்திற்குட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் வாக்காளர் திருத்த பட்டியலில் இடம்பெறாத நபர்கள் அனைத்து வாக்குச்சாவடி மையங்களிலும் விறுவிறுப்பாக வாக்காளர் பட்டியலில் இடம்பெறும் வகையில் பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை வழங்கினார். தென்காசி மாவட்டத்தில் மத்திய அரசின் நாசா முக்த் பாரத் அபியான் திட்டத்தின் கீழ் குழந்தைகள் பாதுகாப்பு மையம் மற்றும் நம் தேசம் அறக்கட்டளை இணைந்து போதை ஒழிப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை ஆய்க்குடியில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்விற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கமல் கிஷோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். அப்போது அவர் தெரிவிக்கும் போது, மத்திய அரசானது நாசா முக்த் பாரத் அபியான் திட்டம் மூலமாக போதைப்பொருள் பயன்பாடு மற்றும் சட்டவிரோத கடத்தலுக்கு எதிரான சர்வதேச தினத்தை குறிக்கும் வகையில் தொடங்கப்பட்டதாகவும், போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு எதிரான பிரச்சாரங்களை மத்திய மாநில அரசும் இணைந்து நடத்தப்பட்டு வருகின்றன. தொடர்ந்து போதைப்பொருளுக்கு எதிரான வாசகங்கள் அடங்கிய பதாகைகள், துண்டு பிரசுரங்கள் ஆகியவற்றை வெளியிட்டு போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழியையும் ஏற்றுக்கொண்டார். இந்த நிகழ்வில் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர்கள், குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர்கள் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள், திரளான மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் சார்பில் மின்சார சிக்கனம் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் அரசு கலைக்கல்லூரியில் மின்சார சிக்கனம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கல்லூரி மாணவ மாணவிகள் விழிப்புணர்வு பேரணியை கலந்து கொண்டனர். இந்த பேரணியை சங்கரன்கோவில் கோட்ட பொறியாளர் பாலசுப்பிரமணியன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். கல்லூரி வளாகத்தில் துவங்கிய பேரணி திருவேங்கடம் சாலை வழியாக சங்கரன்கோவில் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று புதிய பேருந்து நிலையம் வரை 100க்கும் மேற்பட்ட மாணவிகள் மின்சார சிக்கனத்தை பயன்படுத்த வேண்டும், தேவையில்லாத மின்சாரம் தேவையற்ற செலவு, மின்சாரத்தை சேமிப்போம், பூமியை காப்போம் உள்ளிட்ட பல்வேறு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு கல்லூரி மாணவ மாணவிகள் பேரணியாக கலந்து கொண்டு துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு வழங்கியவாறு சென்றனர். தென்காசி மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் அனைத்து நாடுகளின் மாற்றுத்திறனாளிகள் தின விழா தென்காசி EC ஈஸ்வரன் பிள்ளை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி கூட்டரங்கில் நடைபெற்றது. விழாவிற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கமல் கிஷோர் தலைமை தாங்கினார். சட்டமன்ற உறுப்பினர் ராஜா, அமர்சேவா சங்கத்தின் நிறுவனர் ராமகிருஷ்ணன், நகர்மன்ற தலைவர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த விழாவில் 110 மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் 35.62 லட்சம் மதிப்பீட்டில் பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்வில் திரளான மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ள குற்றால அருவிகளில் தற்போது இரண்டாம் கட்ட சீசனாக ஐயப்ப சீசன் துவங்கியுள்ளதால் இங்குள்ள குற்றால மெயினருவி, புலியருவி, சிற்றருவி, ஐந்தருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் ஆர்ப்பரித்து வரக்கூடிய தண்ணீரில் குளிப்பதற்கு தினம்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்து இங்குள்ள அருவியில் குளித்து மகிழ்ந்து செல்கின்றனர். இந்த நிலையில் வார விடுமுறையை கொண்டாடிட வரும் சுற்றுலா பயணிகள், ஐயப்ப பக்தர்கள் ஆர்ப்பரித்து வரக்கூடிய தண்ணீரில் குளிப்பதற்கு குடும்பம் குடும்பமாக அருவிக்கரையில் குவிந்து குளித்து மகிழ்ந்து செல்கின்றனர். இதனால் எங்கு பார்த்தாலும் மக்கள் கூட்டம் என்பது அதிகரித்து காணப்படுகிறது. தொடர்ந்து பழைய குற்றால அருவியில் மட்டும் 2 மாதங்களை கடந்தும் பராமரிப்பு பணிகள் நடைபெற்று வருவதால் அங்கு அருவியில் குளிப்பதற்கு தடை என்பது வனத்துறையினால் நீடிக்கப்பட்டுள்ளது.